இப்படி நல்லா பிடிச்சிட்டு ரெடி ரெடியாக இருக்கியா? சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா உனக்கு அடுத்து கொடுக்குறேன்னா. எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு நெய்யும் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி கொடுங்க, சூப்பராக இருக்கும். Welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புதுசாக ஒரு ரெசிபி, அதாவது ஒரு வெஜ்ஜும் ஒரு நான்வெஜ்ஜையும் சேர்த்து வச்சு ஒரு புதுசாக ஒரு காம்போ ரெசிபி என்னன்னு நான் சொல்லட்டுமா? இது வந்து ஜாக் ஃப்ரூட், அதாவது பலாப்பழம். பலாப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் கொட்டையை தூக்கி போட்டுருவோம். சில பேர் அதில் குழம்புலாம் பண்ணுவாங்க. நான் இதை எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சு இதை கொஞ்ச நாளைக்கு காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த சீட்ஸை வெளியில் எடுத்துடலாம். இதையும் இன்னொரு ஒரு நான்வெஜ்ஜு, அது என்னன்றது சமைக்கும் போது தான் சொல்லுவேன், போட்டு உங்களுக்கு புதுசாக ஒரு ரெசிபி ஒன்று கற்றுக் கொடுக்குறேன். Let's start cooking. இப்போது இந்த பலாக்கொட்டையை ஃபுல்லாக தோல் உரிச்சிட்டு அதை ஒரு ஸ்லைஸாக கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு தண்ணியில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இதை வந்து நம்ம இந்த பாதாம் கேஷ்யூ நட்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இது ஒரு ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்படி எல்லாமே வந்து இது ரொம்ப பெரிய பலாக்கொட்டை கிடையாது, சின்னது தான். ஸோ அதனால் இப்படி ஹாஃப் ஹாஃபாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கீ எடுத்துக்கலாம், நெய். இந்த நெய்யில் இந்த பலாக்கொட்டையை ஃப்ரை பண்ணிக்குவோம். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இது வந்து நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதே நெய்யில் வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ இது வந்து வெங்காயம் இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ ப்ரான்ஸ், அதாவது எறா. இந்த எறா வந்து ரொம்ப பெரிய சைஸ் எறா போகாதீங்க, ஒரு அளவுக்கு குட்டியாக மீடியம் சைஸ் எறா. ரொம்ப பெரிய சைஸ்னால் வந்துடும் அவ்வளோ இதுக்கு டேஸ்ட்டுக்கு இதுக்கு காம்புக்கு சரியாக வராது. கொஞ்சம் இந்த குட்டி குட்டி எறா இருக்கும், இதுலேயும் குட்டியாக இருக்கும், அது இன்னமும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எறா வாங்கிக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இதில் போடுங்க. இதுதான் இந்த நான்வெஜ் காம்போ. பலாக்கொட்டையும் நம்ம எறாவும் சேர்த்து பண்ண போகிறோம். இப்போ இதை கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வைக்கலாம். கொஞ்சம் மூடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை வந்து மூடி வச்சு குக் பண்ணுறோம். அதில் கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்குள்ளே அதில் என்னென்ன மசாலா போடுறோன்னா சில்லி பவுட்ரு போடுறோம், கறி மசாலா பவுட்ரு, கொஞ்சம் தனியாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. நான் சொல்லியிருக்கேன் ப்ரான் சீக்கிரமாக குக் ஆகும்னு. இப்போ மிளகாத்தூள், கரம் மசாலா, கறி மசாலா, பெப்பர் பவுடர் நம்ம இப்போ போடலை. மிளகுத்தூள் வந்து கொஞ்சம் கடைசியாக தான் நம்ம போட போகிறோம். இது நல்லா இப்படி கலரில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறோம். நல்லா கொஞ்சம் பெருசு பெருசாகவே போடலாம், ஏன்னா இதில் வந்து கொஞ்சம் கலர் தெரிகிற மாதிரி. இது ரொம்ப தொக்கு மாதிரி ஆக்க வேண்டாம், அங்கங்கே செகுப்பு சிகப்பு கலரில் தெரியணும். இப்போ உப்பு, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இதை கிளறோம். எப்போவுமே எந்த ஒரு இதுலேயுமே வந்து பச்சை மிளகா போட்டோன்னா ஒரு ஃப்ளேவர் ஒன்று வரும். அதனால் பச்சை மிளகாவை இப்படி உடச்சி உடச்சி போட்டுக்கோங்க. நீளமாக கட் பண்ணி போட்டிங்கன்னா அது வந்து காரம் அதிகமாகும், அதனால் அது வேண்டாம். இப்போது ஒரு கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து நம்ம பலாக்கொட்டையை இதில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இந்த பலாக்கொட்டையை வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். அதாவது ரொம்ப குழையக்கூடாது, ஓரளவுக்கு அது வெந்திருக்கணும், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து நம்ம இந்த இறால போடுறோம். அதாவது இந்த ப்ரான்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இந்த பலாக்கொட்டை வந்து ஒரு நட்டி ஃப்ளேவராக இருக்கும். இது ரெண்டோட காம்போவும் வேறு லெவலில் இருக்கும். அவ்வளவுதான், நம்மளுடைய டிஷ்ஷு ரெடியாச்சு. இப்போ ஃபைனலி பெப்பர் பவுடர், லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் பவுடர் தூவிடுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி. இந்த தக்காளியும் இந்த இது எறா, அப்புறம் இந்த பச்சை மிளகா, இது எல்லாம் தனித்தனியாக தெரியணும். அப்போ தான் இந்த டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். பாருங்க.
இப்போ இந்த நான்ஸ்டிக் பேன்லலாம் இந்த மாதிரி போட்டு கிளறினாக்கா உடனே அந்த கடியில் இருக்கிற கோட்டிங்லாம் வந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி மண் சட்டியில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா அது கிளறியாச்சு. கொஞ்சோண்டு ஒன் ட்ராப் நெய் வாசம் போட்டு சூப்பராக எம்மியாயிடுச்சு. அப்புறம் நம்ம கெஸ்ட்டு வந்துட்டாங்க பாருங்கள். நம்மளுடைய கெஸ்ட்டு வந்து எப்போவுமே கன்ஃபார்மாக வந்துடுவாங்க. அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். பலாக்கொட்டையும் ஒரு ப்ரான்ஸு எப்படி நல்லா பிடிச்சிட்டு ரெடி ரெடியாக இருக்கியா? சூடாக இருக்குது, சூடாக இருக்குது, சூடாக இருக்குது. ஃபஸ்ட்டு வாங்கி சாப்பிட்றேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா உனக்கு அந்த கித்தர் கொடுக்குறேன்னா. ம் பலாக்கொட்டை நட்டி ஃப்ளேவர். ம் ப்ரான்ஸ் வந்து சாஃப்டாக இருக்குது. ப்ளஸ் இந்த கறி மசாலா, சில்லி பவுட்ரு, மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலே இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு நெய்யும் போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி கொடுங்க, சூப்பராக இருக்கும். காரம் மட்டும் கூட குறைச்சல் பண்ணிக்கோங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான காம்போ, இது பலாக்கொட்டையும் இறாலும் சேர்த்து இந்த காம்போவை செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ம் சூப்பராக இருக்கும். என்னென்னா ஒவ்வொரு வீடுங்களில் வந்து ப்ரான்ஸ் கிலோ கணக்கில் பண்ணுறதுக்கு பைசா இருக்காது, மட்டன் கிலோ கணக்கில் பண்ணுறதுக்கு பைசா இருக்காது. ஆனால் ஜனங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. பிள்ளைங்க இருக்கும், அம்மா அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு வெஜ்ஜையும் உள்ளே சேர்த்து வெஜ்ஜுக்கு நான்வெஜ் காம்போவாக பண்ணி கொடுக்கும்போது ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட திருப்தியும் இருக்கும், வெஜ்ஜோட சத்தும் உள்ளே போகும். அதனால் நீங்களும் இந்த காம்போவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye, see you in the next video.